தி இறைவன், புலிகளின் பிரதம செய்தி ஆசிரியர். ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழ் மக்கள் மீது வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய இன அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. நாள்தோறும் இங்கு மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இங்கு நாங்கள் மாத்தளை மருத்துவமனைக்கு செல்கின்ற போது நாள்தோறும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேல் மருத்துவமனைக்கு வந்து உயிரிழக்கின்றனர். ஸ்ரீலங்கா படை தாக்குதல்கள் படுகாயப்படுத்தப்பட்டு, அதைவிட வெளிப்பகுதிகளிலே மக்கள் கொல்லப்பட்டு அவர்களுடைய உடல்கள் ஆங்காங்கே அவர்களாலே, உறவுகளாலேயே அல்லது அந்த வீதியில் செல்கின்றவர்களாலேயே புதைக்கப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. மிகவும் குறுகிய ஒரு பகுதிக்கு கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா அரசாங்கம் சொல்கின்றது போல ஒரு பத்தொன்பது சதுர கிலோமீட்டரோ இருபது சதுர கிலோமீட்டரோ பகுதிகளுக்குள் தான் இந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் மக்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த புள்ளி விவரத்தை நாங்கள் இங்கு இருக்கின்ற அரச செயலகத்தின் ஊடாகத்தான் பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக இங்கு இப்பொழுது மூன்று லட்சத்து முப்பதினாயிரம் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகின்றது. நேரடியாகவே இந்த மூன்று லட்சத்து முப்பதினாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த நிவாரணங்களை பெறுகின்றார்கள். இந்த வகையிலே இந்த மக்களுடைய எண்ணிக்கை என்பது மூன்று லட்சத்து முப்பதினாயிரம் மக்கள் இருபது சதுர கிலோமீட்டர் பகுதிகளுக்குள் வாழ்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த மக்கள் வாழ்கின்ற இடம் வளமற்றவரும் கடற்கரை மணல் வெளி, பாலை வெளி என்று சொல்வார்கள். அந்த அளவு மணல் வெளியிலே வாழ்கின்றார்கள். மரக்கறி வகைகள் எதுவுமே இல்லை. உணவுப் பொருட்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு அதாவது உலக உணவு திட்டத்துடைய கலோரி பெருமானத்தின் அடிப்படையிலே கிழமை தோறும் கொடுக்கப்பட வேண்டிய உலக உணவு திட்ட பொருள்கள் மாதம் ஒரு தடவை கூட எங்களுடைய மக்களுக்கு கிடைக்காத சூழ்நிலை காணப்படுகிறது. ஒரு மாதத்துக்கு ஐயாயிரத்தி எழுநூறு மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் தேவையான இடத்திலே மூன்று மாதங்களுக்கு இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் தான் வந்திருக்கின்றன என்று சொன்னால், இந்த மக்கள் எந்த வகையில் இந்த உணர்வுகளை பங்கிட்டு செய்து கொள்வார்கள், எந்த அளவுக்கு பட்டினியால் வாடுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய சூழலில் ஒரு உலகத்தினுடைய மிக கொடூரமான ஒரு வதை முகாமாக அல்லது வதை களமாக, கொள்களமாக இந்த வன்னி பகுதியின் இந்த பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா படையினரால் அறிவிக்கப்பட்ட பகுதிகள் காணப்படுகின்றன. பேருக்குத்தான் அது பாதுகாப்பு வலயமே தவிர அது தமிழ் மக்களை கொல்லுகின்ற வலயமாக இருக்கின்றது. இத்தகைய நிலைமையிலே இந்த விடுதலை போராட்டத்தினுடைய இயங்கு நிலை எவ்வாறு இருக்கின்றது என்கின்றது எல்லோருக்கும் ஒரு பெரும் கேள்வியாக இருக்கும். உண்மையில் இந்த விடுதலை போராட்டம் சிங்கள அரச பயங்கரவாதம் சொல்கின்ற கணிப்பீடுகளுக்கு அப்பால் இந்த விடுதலையை வென்றெடுக்கக்கூடிய தகுதி நிலையோடும் பலத்துடனும் தான் இருக்கின்றது. விடுதலை புலிகள் நிலங்களை இழந்து விட்டார்கள், அவர்களுடைய தளபதிகளை இழந்து விட்டார்கள் என்றெல்லாம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சொல்லிக் கொள்கிறது. ஆனால் இத்தகைய நெருக்கடி நிலைமைகளோ இத்தகைய முதன்மை தளபதிகளை இழந்த நிலைமைகளோ விடுதலை புலிகளுடைய வரலாற்றில் இது முதலாவதும் அல்ல. ஏற்கனவே இந்திய படை தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு துணை போன போது, இந்திய படைகளுக்கு எதிரான போர் தொடங்கப்பட்ட போது விடுதலை புலிகளுடைய முதன்மை தளபதிகள் களத்தில் இல்லை. குமரப்பா, புலேந்திரன் போன்ற முதன்மை தளபதிகள் வீரச்சாவை தழுவிவிட்டார்கள். மூத்த தளபதியான கேணல் கிட்டு அவர்கள் ஸ்ரீலங்கா படை ஒட்டுக்குழுவினருடைய தாக்குதலில் காலை இழந்து இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கின்றார். இத்தகைய சூழலைத்தான் இந்திய படைகளுக்கு எதிரான விடுதலை புலிகளுடைய தாக்குதல்கள் அமைந்திருந்தன. இந்திய படைகள் விடுதலை புலிகளுடைய அந்த பலத்துடனான தாக்குதல்களில் மிக பெரும் அழிவுகளை சந்தித்தன. இதனை எல்லோரும் அறிந்திருப்பார்கள். ஆக விடுதலை புலிகளுடைய தளபதிகளை கொன்றுவிட்டோம், விடுதலை புலிகளுடைய பலத்தை அழித்து விட்டோம், விடுதலை புலிகளுடைய நிலங்களை சுருக்கிவிட்டோம் என்றெல்லாம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொக்கரிக்கின்றது. ஆனால் அது எவ்வாறு அவர்களுக்கு மிகப்பெரிய அழிவுகளையும் தாக்கங்களையும் கொடுக்கப் போகின்றது என்பதை நாங்கள் இப்பொழுது இங்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. நிகழ்கின்ற போது நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நிலைமையிலே எங்களுடைய இந்த விடுதலை போராட்டம் நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறது என்பது உண்மைதான். நிலங்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். மிக குறுகிய நிலப்பரப்புக்குள் தான் நாங்கள் இருக்கின்றோம். இந்த நிலைமையிலே நாங்கள் இங்கு மட்டும் ஸ்ரீலங்கா படையினரால் ஒடுக்கப்பட்டவர்களாக இல்லை என்று உலகம் முழுமையிலும் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்கள் அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டிருக்கின்றோம் என்கின்ற செய்தியை நாங்கள் உலகத்துக்கும் சிங்களத்துக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் நாங்கள் எங்களுடைய நிலங்கள் சுருங்கியதாக ஸ்ரீலங்கா அரசு சொல்லிக் கொள்கின்ற போது எங்களுடைய பலம் விரிவடைந்திருக்கிறது என்பதுதான் இப்பொழுது நிகழ்ந்திருக்கின்ற சூத்திரம். உலகம் முழுமையிலும் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு எங்களுடைய விடுதலை போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எங்களுடைய மக்களுடைய உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காக வணங்கா மண் கப்பல் உணவு சேகரிப்பு நடவடிக்கையில் இந்த மக்கள் கொடுத்த எழுச்சியை நாங்கள் செய்திகள் ஊடாக அறிந்திருக்கின்றோம். இந்த மக்கள் எந்த உணர்வெழுச்சியுடன் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் செய்திகள் ஊடாகவும் செய்தி படங்கள் ஊடாகவும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இவை எல்லாம் எங்களுடைய பலம் எந்த அளவுக்கு விரிந்திருக்கிறது என்பதை காட்டியிருக்கின்றது. உண்மையில் விடுதலைக்கான காலம் இப்பொழுதுதான் கனிந்திருக்கிறது. உலக தமிழ் சக்தி ஒன்று திரண்டிருக்கிறது. ஒன்று திரண்ட இந்த உலக தமிழ் சக்தி தமிழீழ விடுதலை புலிகளை பலப்படுத்துவதாகவும் தமிழீழ விடுதலை போராட்டத்தை பலப்படுத்துவதாகவும் தான் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுமையிலும் வாழ்ந்து வருகின்ற அறிவுஜீவி தமிழர்கள் எல்லோரும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகளில் அதிக அளவிலான அறிவுஜீவி தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்று திரண்ட சக்தியாக இன்றைக்கு விடுதலை போராட்டத்தை பலப்படுத்துகின்ற பலப்படுத்துகின்ற வகையிலே திரண்டிருக்கின்றார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த விடுதலை போராட்டத்தை பலப்படுத்துகின்ற செயற்பாடுகளைத்தான் சிங்கள பயங்கரவாதம் தமிழினத்தை அழிப்பதன் மூலம் செய்திருக்கின்றதை தவிர எங்களுடைய விடுதலை போராட்டத்தை நசுக்குவதிலோ வீழ்த்துவதிலோ அல்ல. அதில் அது தோல்வி கண்டிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இன்றைக்கு உலகம் எங்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களை கண்டால் அச்சப்படுகின்ற பயப்படுகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவிலே சிங்களவர்கள் தமிழ் மக்களுடைய போராட்டத்தை தாக்குகின்றார்கள் என்றால் அவர்கள் இந்த போராட்டம் தொடர்பாக பாதிக்கப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். ஆக தமிழ் மக்கள் உலகமெங்கும் பலமுடன் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இது காட்டுகின்றது. யூதர்கள் எவ்வாறு தங்களுடைய புலம்பெயர் தளத்தில் இருந்து தங்களுடைய தாய்நாட்டை காக்கின்றார்களோ அதே போன்றுதான் எங்களுடைய தமிழ் மக்கள் தங்களுடைய தாய் மண்ணை காக்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஒன்று திரண்ட புலம்பெயர் தமிழ் மக்களுடைய எழுச்சி எங்களுடைய தாய் மண்ணிலே மிகப்பெரிய எழுச்சியை காட்டியிருக்கிறது. பாவரசன் என்கின்ற ஒரு அன்பர் இந்த புலம்பெயர் தளத்திலே பிரிட்டனிலே வணங்காமன் கப்பலுக்கான உணவு சேகரிக்க சென்ற பொழுது தன்னுடைய உணர்வு கலந்த ஒரு பதிவை செய்திருக்கின்றார். அந்த பதிவை நாங்கள் எங்களுடைய வானொலியில் வாசித்த போது எங்களுடைய கேட்டுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய மக்கள் எழுச்சி பெற்றார்கள். எங்களுடைய கண்களில் இந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய எழுச்சி உணர்வு பெருக்குடன் மெய்சிலிர்க்க வைக்கின்ற கண்ணீரை உகுந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியார்கள். வாசிக்கின்ற போதிலே கூட எங்களுக்கு எங்களை அறியாமலே நாங்கள் ஒரு புது உற்சாகம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இதுவெல்லாம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் நாங்கள் இங்கே தாய் மண்ணிலே இருபது சதுர கிலோமீட்டர்களுக்குள் இருக்கின்ற நாங்கள் தனிமைப்படுத்தப்படவில்லை, நாங்கள் அழிந்து போக போபவர்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இன்னமும் இன்னமும் செய்கின்ற வலுவான செயற்பாடுகள் நாங்கள் இங்கு சிங்களத்தை வீழ்த்துவதற்கு உறுதுணையாக இருக்கும். சிங்களத்தை நாங்கள் களத்தில் மட்டும் வீழ்த்தக்கூடாது, அதனுடைய தளத்திலும் புலம்பெயர் தளத்திலும் வீழ்த்த வேண்டும்.